Trichy மாவட்டத்திலும் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதால் தொடக்கப் பள்ளிகளில் கற்பித்தல் பணிகள் பாதிக்கப்படவில்லை என்கிறார் நமது செய்தியாளர் விஜயகோபால். அவரிடம் மேலும் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயகோபால், என்னென்ன மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? மேலும் பள்ளிக்கல்வித்துறை ஆசிரியர்கள் எந்த அளவில் போராட்டத்தில் முன்னெடுத்திருக்கிறாங்க?
1118 அரசுடைய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இதில் 6000 இடைநிலை ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதில் ஒரு பலமான சங்கமாக இந்த டிட்டோஜாக், அதாவது தொடக்க கல்வி ஆசிரியருடைய கூட்டு நடவடிக்கை குழு என்பது செயல்பட்டு வருகிறது. இவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஆறாவது ஊதிய குழுவுடைய முரண்பாடுகளை களைய வேண்டும், அரசாணை 243 ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், மொத்தம் 31 கோரிக்கைகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் என்பதை நடத்தி வந்தார்கள். அதன் ஒரு பகுதியாக தற்போது அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்பொழுது திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் பாதிப்பில்லை. நாம் நின்று கொண்டிருப்பது ஸ்ரீரங்கம் கீழவாசல் பகுதியில் உள்ள கிழக்கு ரங்கா பள்ளி. இந்த பள்ளியில் வழக்கம் போலவே மாணவிகள் மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், ஆசிரியர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பாடத்தை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாநகரத்தை பொறுத்தவரை எவ்வித பாதிப்பும் இல்லாத நிலையில் மாவட்டத்தை பொறுத்தவரை முசிறியில் அதிக அளவு பாதிப்பு ஏற்படுவதாக சொல்லுகிறார்கள். காரணம், ஓராசிரியர் ஈராசிரியர் இருக்கிற இடங்களில் முழுமையாகவே அந்த ஆசிரியர்கள் தங்களுக்கு இன்று முழுமையாக வேலை, அதாவது ஆப்சண்ட் ஆகி இருக்கிறார்கள். அதை தவிர முசிறியை தவிர திருவெறும்பூருக்கு அடுத்தபடியாக மருங்காபுரி உள்ளிட்ட பகுதியில் தான் இந்த ஆசிரியருடைய வேலை என்பது அதிகமாக இருக்கிறது. வேலை பள்ளிக்கு செல்லாத நிலை என்பது இருக்கிறது. மற்றபடி மாணவர்களுடைய வருகை இருக்கிறது. இதுக்கு மாற்று ஏற்பாடாக அனைவருக்கும் கல்வி இயக்கத்தை சேர்ந்த ஆசிரியர்கள் மற்றும் இல்லம் தேடி கல்வி ஆசிரியர்கள், சத்துணவு அமைப்பாளர்கள் மாற்று ஏற்பாடு செய்து பள்ளிகளை முழுமையாக இயக்கி வருகிறார்கள். மேலும் நேற்றே இந்த போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தும் இருந்தார்கள் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக. எனவே தற்போது நிலவரப்படி திருச்சி மாவட்டத்தில் இந்த ஆசிரியருடைய போராட்டம் காரணமாக எவ்வித பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் மாநில குழு உறுப்பினர் ஆரோக்கியராஜ், எட்வர்டு ஆரோக்கியராஜ் சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்க இருக்கிறது. இந்த போராட்டத்தில் தான் இந்த விடுப்பு எடுத்த ஆசிரியர் அனைவரும் பங்கேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி விஜயகோபால்.